Hi friends, welcome to Srivani சமையல். நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு ஒரு குட்டி பார்பி ஷோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, எல்லோரும் வந்துட்டிங்களா? இன்னும் ஐஷாவும் ஷியா மட்டும்தான் வரல. அவங்க வந்துட்டு நம்ம கிஃப்ட்டு கொடுத்துடலாம் அவங்களுக்கு. அவங்க தானே கோலப்போட்டியில் ஜெயிச்சாங்க, அதுக்காண்டி. ஆமாம், அவங்க ஒன்றும் வரல. ஏ அங்கே பாருங்க, ஷியா வாரா. இன்னும் பசங்கள்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. சரி, நம்ம வீடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். சைடில் இந்த மாதிரி பூ வச்சா தான் பார்க்கவே சூப்பராக இருக்குது. சரி, அங்கே என்னமோ ப்ரைஸு கொடுக்குறாங்களாம், நம்மளும் போய் பார்ப்போம். எப்படிலாம் என்ன ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஓகே, அங்கே பாருங்கள், ஷியா நான் சொன்ன மாதிரியே வந்துட்டா பாருங்களேன். ஹாய் அக்கா, நான் வந்துட்டேன், எனக்கு கிஃப்ட்டு கொடுங்க, நான் வீட்டுக்கு போகணுங்க்கா. நெல்லு ஷியா, ஐஷாவும் வந்துக்கிட்டோம், அப்போ தான் உங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்க முடியும். ஓ, ஐஷா இன்றைக்கும் லேட்டா? அவள் எப்பயுமே லேட்டாக தான் இருப் வருவாள். சரி, நான் அவள் வர வரையும் வெயிட் பண்ணுறேன். ஐஷா, உன்னைய தான் அங்கே தேடிக்கிட்டு இருக்காங்க, வேகமா போ ஐஷா. அம்மா, நீங்கள் கொஞ்சம் வழி விடுங்கம்மா, நான் அப்போ தான் போக முடியும். சரி சரி, வேகமா போ. அம்மா, நான் கோலப்பட்டியில் வின் பண்ணதுக்கு ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்க. சரி சரி, போயிட்டு வா வேமா. ஆ okay okay. Hi hi Shiya. என்ன ஐஷா இன்றைக்கும் லேட்டா நீ? அத்தை பாருங்க அத்தை. சரி சரி, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கிஃப்ட்டு கொடுக்க போகிறேன், ஓகேவா? சண்டை போடாதீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கிஃப்ட்டு நான் வாங்கினேன், ஆனால் ரெண்டு கிஃப்ட்டுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேவா? ஆனால் உங்கள் ஸ்டடீஸ்க்கு கொஞ்சம் ஏற்ற மாதிரி தான் இருக்கும். வாவ், பென்னும் புக்குமா சூப்பராக இருக்கே. ஸ்டோரி புக்காத்தே வாங்கினீங்க, சூப்பராக இருக்கு பார்க்கவே. ஏன் நம்மளுக்கு எப்படினாலும் அந்த பென்னு தான் வேணும், என்கிட்ட பென்னே இல்லை. ஸோ அந்த பெண்ணையே நான் எடுத்துக்கிறேன் அத்தை. ஓகே, இந்த பெண்ணை நம்ம எடுத்துக்கலாம். ஏய் ஐஷா, தள்ளி போ, எனக்கு தான் இந்த பென்னு வேணும், என்கிட்ட தான் பென்னே இல்லை. ஏய், என்கிட்ட தான் பென்னு இல்லை, நான் தான் இந்த பெண்ணை எடுத்துக்குவேன். இங்கே பாரு ஷியா, நான் தான் இந்த பெண்ணை எடுப்பேன், ஓகேவா? நீ நான் நீ இந்த நோட்டு எடுத்துக்கோ, ஓகேவா? இந்த நோட் பாரு, பப்பி சூப்பராக இருக்குல்ல. நான் எதுக்கு எடுக்கணும், உனக்கு வேணா நீ எடுத்துக்கோ, நான் பென் தான் எடுப்பேன் பார்த்துக்கோ. என்ன பேசிக்கிட்டு இருக்க மாதிரி என்னை தள்ளி விட்றேன், நில்லு, என்ன வாங்கிக்கோ. என்ன நானும் உன்னை தள்ளி விட்றேன். என்ன நான் ஒரு வாட்டி தள்ள, நீ ரெண்டு வாட்டி தள்ளுறியா? நில்லுன்னா உன்னை தள்ளி விட்றேன். ஆ, என்ன மாதிரி மாதிரி தள்ளி விட்றேன், எனக்கு தான் இந்த பென்னு வேணும்னு சொல்லிட்டேன். உங்கள் பாரு, நீ வேணா இந்த நோட்டு வச்சுக்கோ ஷியா, எனக்கு தான் இந்த பென் வேணும் எனக்கு. ஆஹா, அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் இந்த பென்னு வேணும் பார்த்துக்கோ. ம், எனக்கெல்லாம் இந்த பென்னு தான் வேணும். ஆஹா, அந்த பென்லாம் அதுக்குன்னு தர முடியாது பார்த்துக்கோ. இந்த பென்னு பாரு, எனக்கு தான் வேணும். பிளாக் வித் பிங்க் கலரில் சூப்பராக இருக்குது. ஏய், எனக்கு தான் பென்னு வேணும்னு சொல்கிறேன்ல. உனக்கு Black with pink colour colour தான் பிடிக்கும், ஆனால் எனக்கு பிளாக் பிங்கே ரொம்ப பிடிக்கும். ஏய், சண்டை போடாங்க, என்ன இப்படி சண்டை போடுறீங்க?
நான் உங்களுக்கு ஒரே கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்திருக்கணும். அக்கா எனக்கு இந்த பென் தான்க்கா வேணும். ஐஷா தள்ளி போ, நீ போ. ஆ அம்மா காலு. ஏ ஷியா, ஏன் நீ அடிக்கிறேன்? இல்லை எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டாத்தா, எங்கள் அம்மா வெளில தான் நிற்கிறாங்க. எங்கள் அம்மாட்ட சொன்னால் உன்னை வந்து அடிப்பாங்க பார்த்துக்கோ. ஆ அடிச்சிருவாங்களா? அடித்தா நான் போய் எங்கள் அம்மாட்ட சொல்லுவேன். என்ன நீ ரொம்ப ஓவராக பேசுகிற? இல்லை இந்த வாங்கிக்கோ. ம் ரொம்ப ஓவராக பேசுனா இந்த மாதிரி தான் அடிப்பேன் உன்னைய. அடிப்பியா? ஓவராக பேசுனா அடிப்பியா? ஏன் வாய் நான் பேசவே இருக்குனே, நீ என்னை அடிக்கிற? ஏய் என்னப்பா இவங்க இப்படி சண்டை போடுறாங்க? அச்சச்சோ, எனக்கு இவங்க சண்டை போடுற பார்த்தா ரொம்ப பயமாக இருக்கே. ஐயோ இவங்க இப்படி சண்டை போடுறாங்க, அடிக்கிறாங்க, என்ன செய்யலாம்? ஏய் சண்டை போடுறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். உனக்கு தான் தெரியல இனியா. எங்கள் அக்கா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா, உனக்கு சூப்பராக இருக்கா? ஏய் வாங்கப்பா, உங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணலாம், அவங்க பாவம். ஹெல்ப்லாம் பண்ண வேணாம், இங்கே நிற்போம். ஆ எனக்கு இந்த பென் தான் வேணும், நீ அந்த நோட்டு எடுத்துக்கோ. ஏன் என்கிட்ட நோட்டு வீட்டில் ஏற்கனவே இருக்குது, எனக்கு பென் தான் வேணும் பார்த்துக்கோ ஐஷா. ஆ என்னை என்ன நீ தள்ளி ஊற்றிக்கிட்டே இருக்க? அத்தைகிட்ட சொல்லிட்டு இருக்கா. அத்தை பாருங்க, இவன் என்னை தள்ளி ஊற்றிக்கிட்டே இருக்கா. பாரு உங்கள் அத்தையே ஒன்றுமே சொல்லலை. எனக்கு ஒரு பென் தான் வேணும் ஐஷா, பார்த்துக்கோ, எனக்கு ஒரு பென் தான் வேணும். ம் பென்லாம் உனக்கு கொடுக்க முடியாது. ஏய் இவங்க என்னப்பா எப்படி சண்டை போடுறாங்க? நம்ம போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோமே, வாங்கலேன், பாவம் அவங்க. ஏய் ஹெல்ப்லாம் ஒன்றும் பண்ண வேணாம், சும்மா இங்கேயே நில்லு இனியா. அடுத்து நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோம்னு நம்மளை யாராவது தள்ளி விட்டுட்டாங்கன்னா அவ்வளோதான். அப்படியா? ஐயோ இப்படி சண்டை போடுறாங்களே, என்ன செய்யலாம்? இப்படி சண்டை போடுறாங்க, என்ன செய்ய? பசங்க சண்டை போடாங்க, நாங்கள் சண்டையே போட மாட்டோம். Hi friends, welcome to Srikani சமையல். நம்ம ஸ்ரீகனி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ரீகனி சமையலில் ஒரு எபிசோட் வந்து போட போகிறோம். அந்த எபிசோடோட நேம் என்னென்னா, டைட்டில் வந்து த்ரீ ஸ்டார்ஸ், ஓகேவா? அந்த எபிசோடோட நேம் வந்து த்ரீ ஸ்டார்ஸ், மறக்காமல் பாருங்கள், ஓகேவா? டென் டேஸ் வந்து அந்த எபிசோடு வந்து போடுவோம். ஏய் இவங்க என்ன அதுக்குள்ளேயும் இப்படி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க? ஆமாம்ப்பா, அதுக்குள்ளேயும் இப்படி சண்டை போடுறாங்க. அச்சச்சோ இப்படி சண்டை போடுறாங்களே, என்ன செய்யலாம்? ஓகே நம்மளே போய் பார்க்கலாம். பசங்களா மண்ணில் உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க, என்றீங்க. நான் சண்டை போடல, இவ தான் சண்டை போடுறா. இந்த வாங்கிக்கோ நல்லா. ஓ ஆ சண்டை போடுறேன். ஆ அத்தையை பறஞ்சி வைக்கிறோம். இங்கே பாரு, நான் உன்னை கடிச்சு வச்சிருவேன் பார்த்துக்கோ, கையிலே கடிச்சிருவேன். என்னது கடிப்பியா? நான் உன்னை தள்ளி ஊற்றுருவேன் பார்த்துக்கோ. நீ தள்ளி ஊற்றா நான் சும்மா இருப்பேனா? நானும் மாதிரி உன்னை தள்ளி விடுவேன். நில்லு வாரு, என்ன வந்தா இந்தா தள்ளி விடுறேன் பாரு, இந்தா வச்சுக்கோ. அச்சோ இவங்க இங்கே வரையும் சண்டை போடுறாங்க, என்ன செய்ய?
ஏ நில்லுங்கப்பா, அவங்கள அந்த சைடு நம்மளை தள்ளி விட்டுடலாமா? அந்த சைடு தள்ளி விடுவோம். ஏ போங்க, அந்த சைடு போங்கப்பா. காலெல்லாம் உளுந்து சண்டை போடுறாங்களே. அச்சச்சோ, எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே. நான் போய் ஷியாரி அம்மாட்ட போய் சொல்லிட்டு வரவா? ஒன்றும் வேணாம், பேசாமல் இது. சரி ஏய் பசங்களாம் என்றிங்க மண்ணில் விழுந்து சண்டை போடாங்க. ஐஷா என்றி ஒழுங்கா, என்றி என்றி என்றி. ஷியா நீயும் என்றி ஷியா. அத்தே என்னைய மட்டும் அடிக்கிறீங்க, அவளை மட்டும் அடிக்க மாட்டேங்கிறீங்க. நான் இன்னுமே செய்யலை. நீ ஒன்றுமே செய்யலையா? நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் என்ன செஞ்சேன்? அவள் தான் முதல்ல சண்டை போட்டா, என்னை அவள் தான் முதல்ல தள்ளி விட்டா. எனக்கு இந்த பெண் தான் அத்தே வேணும், எனக்கு தான் இந்த பெண் வேணும். ஐஷா உங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம். நான் அடுத்த வாட்டி உங்களுக்கு கிஃப்ட்டு ரெண்டுமே ஒரே இதில் வாங்கிட்டு வரேன், ஓகேவா? இப்போ வரைக்கும் உங்களுக்கு கிஃப்டே கிடையாது. அடுத்த வீடியோவில் என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வரேன்னு பார்க்கலாம், ஓகேவா? எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே பென் தான் வேணும். சரி, உங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே நான் பென்னே வாங்கிட்டு வரேன். இந்த கிஃப்ட்டை முதல்ல நம்ம எடுத்துடலாம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கிஃப்ட் கொடுக்குறேன்னு பார்க்கலாம். பாய்.